Welcome to U T M. யூடிஎம்மின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நாள் தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ வீடியோ பார்க்குற உறவுகள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. நம்ம இன்றைக்கான தகவல்களை போகலாம். நம்ம டெலிகிராம் சேனலில் டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் போடுவோம். ஸோ மறக்காமல் அதிலேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கான தகவல் ஏப்ரல் ஒம்போதாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, மிதத்தல் மற்றும் திக்ரானா கிராமம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ நமக்கு இந்த கிராமம் பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானாவில் இருக்குது. ஹரியானாவில் இருக்குது. ஸோ எதுக்காக இன்றைக்கி இதை நாம் பார்க்குறோம் அப்படின்னா, பண்டைய பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக ஹரியானா அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஹராப்பா காலத்தை சேர்ந்த இரண்டு தொல்பொருள் இடங்களை, ஹராப்பா காலத்தை சேர்ந்த நமக்கு ஆராய்ச்சி பண்ணுவோம் இல்லையா, தொல்பொருள் ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த இடம் நம்ம இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழடியாக இருக்கட்டும், வெம்பக்கோட்டையாக இருக்கட்டும், அந்த இடங்களை வந்து பா பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களாக, அதாவது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி இடங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானா அரசு பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் தொல்பொருள் தோண்டி எடுத்திருப்பாங்க இல்லையா, பழங்காலத்து நம்ம மக்கள் பயன்படுத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் தோண்டி எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த இடங்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நினைவு சின்னமாக ஹரியானா அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நாம் இந்த தகவல்கள் பார்க்குறோம். ஸோ எந்த இடங்கள் அப்படின்னா ஹரியானா அரசு அறிவித்தது அந்த ஹராப்பா காலத்தை சேர்ந்த இரண்டு தொல்பொருள் இடங்கள் பார்த்தீங்கன்னா பிவானி மாவட்டத்தில் இருக்கிற ஒன்று மிதத்தல் தளம், அதாவது இந்த மிதத்தல் நகரம், இந்த நகரத்தையும், ரெண்டாவது திக்ரானா அப்படிங்கிற இடத்தையும் தான் அவங்க வந்து பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இங்கேருந்து எத்தனை பொருட்கள் வந்து அவங்க தொல்பொருள்கள் வந்து அகழாராய்ச்சியில் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த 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 ஒரு நினைவுக்காக அந்த பா அந்த இடத்தை பார்த்திங்கன்னா பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களை சட்டப்பூர்வமாக அதிகாரமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ மிதத்தல் நகரம் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஹராப்பா நகரம் அப்படிங்கிறது நமக்கு எப்போ ஃபஸ்ட் டைம் கண்டுபிடிச்சிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் தான் நமக்கு ஹராப்பா நகரம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மொகஞ்சதாரோ இப்படியெல்லாம் போயிட்டுருக்கோம். ஸோ முதல் அதாவது மிதத்தல் தளம் அப்படிங்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஹராப்பா நாகரிகத்தோட தொடர்புடையது. ஸோ இது முதன் முதல்ல நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இந்த ஹராப்பா நாகரிகம், இந்த மிதத்தல் நக மிதத்தல் ந நகரம், திக்ரானா நகரம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகத்தான வரலாற்று மற்றும் கலாச்சார மதிப்பை கொண்டுள்ளதாக பார்க்கப்படுது. ஸோ ஹராப்பா மற்றும் அதற்கு பிந்தைய ஹராப்பா காலங்கள், மிதத்தல் பார்த்திங்கன்னா ஹராப்பா காலத்துலேயும், திக்ரானா பார்த்தீங்க அப்படின்னா பிந்தைய ஹராப்பா காலங்களையும் ஆரம்பகால விவசாய சமூகங்கள், நகர திட்டமிடல், கைவினை தொழில் பொருட்கள் சட் மற்றும் வர்த்தக திறன், பரிணாம வளர்ச்சி இது எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுது இந்த இரண்டு நகரங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று ஹராப்பா நகரம், அதாவது அதாவது ஒன்று ஹராப்பா மற்றும் இன்னொன்று ஹராப்பாவுக்கு பிந்தைய காலங்களில் ஏற்பட்ட தொல்பொருள் ஆராய்ச்சி இடங்கள். ஸோ இதுக்காக தான் நாம் இந்த தகவல் பார்க்குறோம். ஸோ இந்த இரண்டு நிறுவன இந்த இரண்டு இடங்களையும் நமக்கு ஹரியானா அரசு தொல்பொருள் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களாக அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சிபிஐஎம் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இது ஒரு தேசிய கட்சி, நமக்கு தெரியும் நல்லா. சிபிஐஎம்னு சொல்லுவோம் இல்லையா? சிபிஐஎம்னா Communist Party of India Marxist. அதோட பொது க பொது பொதுச் செயலாளர். நமக்கு பொதுச் செயலாளர்னால் எவ்வளோ முக்கியம்னு தெரியும். ஸோ கழக நிரந்தர பொதுச் செயலாளர்னு நம்ம அம்மா சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மா சொல்லியிருப்பாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த பொதுச் செயலாளர் எந்த கட்சிக்கு அப்படின்னா சிபிஐஎம். இது ஒரு தேசிய கட்சி இல்லையா? ஸோ சிபிஐஎம்முக்கு புதிய பொதுச் செயலாளராக கேரளாவை சேர்ந்த மூத்த தலைவர் எம்ஏ பேபி அவர்கள் வந்து ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மதுரையில் ஒரு மாநாடு, கட்சி மாநாடு நடந்துச்சு. ஸோ இருபத்தி நாலாவது அகில இந்திய மாநாட்டில் ஒருமனதாக வந்து இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இவர் யார்? நமக்கு கேரளா கேரளாவை சேர்ந்த புது பொது பொதுச் செயலாளராக இருக்கார். ஸோ கட்சியோட ஆறாவது பொதுச் செயலாளர் இவர் தான். இதுக்கு முன்னாடி கேரளாவிலேருந்து வந்தவங்க நம்பூதிரி பாடு அப்படிங்கிறவர் வந்து கேரளாவிலேருந்து பொதுச் செயலாளராக மா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, அதாவது சிபிஐஎம்க்கு இருந்தாங்க. இப்போ ரெண்டாவது டைமாக பார்த்தீங்கன்னா இந்த பேபி அவர்கள் இருக்காங்க. ஸோ இதுக்காக தான் இவருக்கு அப்பாயின்மெண்ட் பார்க்குறோம் நாம இன்றைக்கி. ஸோ இது ஒரு தேசிய கட்சி, இதுக்கு ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் இல்லையா? அதுக்காக பார்க்குறோம். நமக்கு இதுக்கு வந்து அருவாள் சுத்தி நட்சத்திரம் இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சின்னந்தான் இந்த கட்சியோடது. ஸோ பொதுச் செயலாளர் அப்படிங்கும்போது நமக்கு எம்ஏ பேபி அவர்கள் வந்திருக்காங்க. நமக்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி ஏடிஎம்கே வந்து பொதுச் செயலாளரோ அதே போல் இப்போ வந்து எம்ஏ பேபி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட பொது பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவர் பார்த்திங்கன்னா கட்சியோட ஆறாவது பொதுச் செயலாளர். இது ரெண்டாவது டைமாக கேரளாவிலேருந்து இந்த பதவிக்கு வராங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொஸ்டின், அதாவது அனந்த நாகேஸ்வரன் நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்போம். அவர் யார்? ஒரு இந்திய பொருளாதார நிபுணர். நாம் என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தோம் அவருக்கு? இந்திய அரசோட இந்திய அரசாங்கத்தோட தலைமை பொருளாதார ஆலோசகராக, அதாவது சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தோம், ஞாபகப்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு நிதி திவாரி. இது யார்? நமக்கு மோடியோட தனிச் செயலாளர், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட தனிச் செயலாளர், ப்ரை ப்ரைவேட் செக்ரட்டரியாக பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மாநிலம் ஒரு பிராந்திய ஊரக வங்கி திட்டத்தை எந்த அமைச்சகம் தொடங்க உள்ளது? ஸோ நமக்கு ஒரு மாநிலம் ஒரு பிராந்திய ஊரக வங்கி திட்டத்தை நமக்கு நிதி அமைச்சகம் தான் தொடங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அந்த பிராந்திய ஊரக வங்கி அப்படின்னா நமக்கு ஆர்ஆர்ஆர்னு சொல்லுவோம். ஆர்ஆர்ஆர்னா என்ன? Rural regional bank. Rural regional bank.
ஸோ இதை தான் நம்ம ஆர்ஆர்ஆர்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். தமிழில் பார்த்தீங்கன்னா பிராந்திய ஊரக வங்கி. இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநிலத்துக்கு ஒரு பேங்க் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை கொண்டு வரதுக்காக எந்த அமைச்சகம் முடிவு பண்ணியிருக்காங்க? நமக்கு நிதி அமைச்சகம், நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லையா, அந்த அமைச்சகம் பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா செலவுகளை குறைச்சி செயல்திறன் அதிகரிக்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ தற்போது நமக்கு நாற்பத்தி மூணு இருக்குது இந்தியாவில். இந்தியாவில் எல்லா இதுலேயும் சேர்த்து நமக்கு, அதாவது யூனியன் பிரதேசமாக இருக்கட்டும், இந்த மாநிலங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் சேர்த்து நமக்கு நாற்பத்தி மூணு பிராந்திய ஊரக வங்கிகள் இருக்குது. அதாவது ரூரல் ரீஜனல் பேங்க்ஸ் இருக்குது. இது இருபத்தி எட்டாக குறைக்கிறதுக்காக முடிவு செஞ்சுருக்காங்க. நாட்டில் தற்போது இருபத்தெட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் இருக்குது இல்லையா. ஸோ ஒரு மாநிலத்துக்கு அல்லது ஒரு, அதாவது ஒரு மாநிலம் இல்லைன்னா ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு ஒரு ஆர்ஆர்பிக்கு மேலே இருந்தால் அதை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக திட்டமிடப்பட்டிருக்கு. ஒரு ஒரே மாநிலம், இப்போ தமிழ்நாடாக கூட இருக்கட்டுமே, அந்த ஒரு மாநிலத்தில் ரெண்டு நமக்கு ரூரல் பேங்க் இருக்குது அப்படின்னா அதை ரெண்டையும் சேர்த்து ஒன்று கீழே கொண்டு வந்துடுவாங்க. நமக்கு அந்த ரெண்டையும் சேர்த்து ஒன்றா மாற்றிடுவாங்க. ஸோ அதுக்கான அமை திட்டம் தான் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு நிதி அமைச்சகத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஆர்ஆர்பிக்கு மேலே இருந்தால் அதை ஒருங்கிணைக்கிறதுக்காக திட்டமிடப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு ஆர்ஆர்பி அப்படின்னா கிராமப்புறங்களில் வசிக்கிற சிறு விவசாயிகள், வேளாண் தொழிலாளர்கள் மற்றும் கைவினைஞர் கலைஞர்கள் இவங்களுக்கு கடன் வழங்குற நோக்கில் தான் இந்த பிராந்திய ஊரக வங்கிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுக்கு கீழே இந்த பேங்க்கு கொண்டு வரப்பட்டது. இந்த பேங்க்கு ஊரக வங்கி இருக்கு இல்லையா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஊரக வங்கி சட்ட சட்டத்தின் கீழே தான் கொண்டு வரப்பட்டு இது இயக்கப்பட்டுருக்கு. ஸோ இந்திய இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வங்கி இந்த வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசோட பங்கு ஐம்பது சதவீதமும் மாநில அரசோட மத்திய அரசோட பங்கு ஐம்பது சதவீதமும் மாநில அரசோட பங்கு பதினைந்து சதவீதமும் மீதம் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த பேங்க்கோட பங்கு முப்பத்தி அஞ்சு சதவீதமும் போட்டு தான் இந்த பேங்க் வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆர்ஆர்பி சட்டத்தில் ஒரு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா மத்திய அரசோ மாநில அரசோ இல்லை சேவைகள் வழங்கக்கூடிய வேறு ஏதாவது பேங்க்காக இருந்தாலும் சரி, அவங்க எல்லா அந்த இந்த இது மட்டும் இல்லாமல் அந்த பேங்க் பார்த்தீங்க அப்படின்னா பிற வழிகளிலும் மூலதனத்தை திரட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க இந்த ஆர்ஆர்பிக்கு. மத்திய அரசு உதவி பண்ணாலும் சரி, மாநில அரசு உதவி பண்ணாலும் சரி, இல்லை ஸ்பான்சர் பேங்க் கொடு கொடுத்தாலும் சரி, இது இல்லாமல் நீங்கள் வேறு வழிகளிலும் மூலதனத்தை திரட்டுறதுக்கு ஆர்ஆர்பிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அப்படி அவ அனுமதி வழங்கினாலும் அந்த வங்கிகளோட பங்கு பார்த்திங்கன்னா ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதே ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் மூலமாக ஆர்ஆர்பிக்களோட எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி ஆறிலிருந்து நமக்கு ரெண்டாயிரத்தி தொண் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் இந்த பேங்க்கோட எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இருந்து இப்போ நாற்பத்தி மூணாக குறைஞ்சிருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் மேலும் மூன்று கட்டங்களாக வந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தான் இந்த நாற்பத்தி மூணாக குறைக்கப்பட்டதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இதுலேருந்து நம்ம பார்த்த கேள்வி, நம்ம ஆன்சர் என்ன?
ஒரு மாநிலம் ஒரு பிராந்திய ஊரக வங்கி திட்டத்தை எந்த அமைச்சகம் தொடங்க உள்ளது? நமக்கு நிதி அமைச்சகம் தான் தொடங்க போகுது. ஸோ மொத்தத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஆறாக இருந்தது ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஆறாக இருந்ததை தான் நம்ம இப்போ கடைசியாக நாற்பத்தி மூணுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதை இன்னும் க குறைச்சி இருபத்தி இருபத்தி எட்டாக வந்து நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். எதுக்காக? செலவுகளை குறைச்சி செயல்திறனை அதிகரிக்கிறதுக்காக. இந்த பேங்க் என்ன பண்ணும்? நமக்கு அந்த கிராமப்புறங்களில் இருக்க விவசாயிகள், வேளாண் தொழிலாளர்களுக்கு கடன் உல கடன் உதவி வழங்கும். எந்த சட்டத்தின் கீழே? பிராந்திய ஊரக வங்கி கடன் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் கீழே இது உதவி பண்ணும் நமக்கு. ஸோ நமக்கு மத்திய அரசோட பங்கு, மாநில அரசோட பங்கு எல்லாம் பார்த்துருப்போம். மத்திய அரசு ஐம்பது சதவீதம் பங்கு, மாநில அரசு பதினஞ்சு சதவீதம் பங்கு, இதர வே பேங்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் பங்கு கொடுத்து தான் இது வந்து இயங்கிட்டு இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், அர்ஜென்டினாவில் நடைபெற்ற ஐஎஸ்எஸ்எஃப் ஐஎஸ்எஃப் ஐஎஸ்எஸ் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? ஸோ நமக்கு இந்த போட்டியில் தங்கப்பதக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வாங்கியிருப்பாங்க. ஒன்று சிஃப்ட் கவர் சம்ரா, இன்னொன்று ருத்ராங்ஸ் பாட்டில். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த துப்பாக்கி சுடுதல் அர்ஜென்டினாவில் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வாங்கியிருப்பாங்க. ஸோ இதுக்கான த தகவல்கள் பார்க்கலாம். உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் அர்ஜென்டினாவில் நடைபெற ஐஎஸ்எஸ்எஃப் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு நமக்கு மொத்தம் ரெண்டு தங்கம் கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலம், மொத்தம் நாலு ப்ரைஸை நம்ம அர்ஜென்டினாவிலேருந்து வாங்கியிருக்கோம். நான்கு பதக்கங்கள் வாங்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் முதல் பதக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சிஃப்ட் கவர் சர்மா இருக்காங்க இல்லையா, சம்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா முதல் டைம் அதாவது தங்கம் வாங்கியிருக்காங்க. முதல் டைமாக தங்கம் வாங்கியிருக்காங்க. இதுதான் அவங்களோட முதல் தங்கமும் கூட. இந்த போட்டியில் இந்தியாவுக்கான முதல் தங்கமும் இதுதான். ஸோ இது என்ன அப்படின்னா ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன்ஸ், அதாவது இது மகளிருக்கான ஐம்பது மீட்டர் ரைஃபிள் த்ரீ பொசிஷன் பிரிவில் சிஃப்ட் கவர் சர்மா அவங்க பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் வந்து அசத்திருக்காங்க. ஸோ உலகக்கோப்பை போட்டியில் தனிநபர் பிரிவில் இது சம்ராவோட முதல் தங்கப்பதக்கம். அதே மாதிரி நமக்கு இந்த போட்டியில் இந்தியாவுக்கோட முதல் தங்கமும் இதுதான். எந்த போட்டியில்? உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் அர்ஜென்டினாவில் நடைபெறுது இல்லையா ஐஎஸ்எஸ்எஃப், இதில் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி. ஸோ இதில் தான் நமக்கு இந்தியாவுக்கான முதல் தங்கமும் கிடச்சிருக்கு. ஸோ இரண்டாவது தங்கத்தை தான் இந்த ருத்ராங்ஸ் பாட்டில் ஆடவருக்கான பிரிவில் பத்து மீட்டர் பிரிவில் வாங்கி வாங்கி நமக்கு கௌரவிச்சிருக்காரு இந்தியாவை. ஸோ பார்க்கும்போது நமக்கு மகளிருக்கான இருபத்தஞ்சு மீட்டர் பிஸ்டல் பிரிவில் ஈசா சிங் அவங்க வந்து வெள்ளியை வாங்கியிருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இது அவங்களோட இரண்டாவது வெள்ளி பதக்கம் இந்த போட்டியில், உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதலில் இது இவங்களுக்கான இரண்டாவது வெள்ளி பதக்கம். அதுலேயே ஆடவர் பிரிவில் பார்க்கும்போது நமக்கு செயின் சிங் அவங்க வந்து வெண்கலம் பதக்கம் வாங்கியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது அவங்களோட முதல் பதக்கமாக பார்க்கப்படுது. உங்கள் மூன்று ஆண்டுகள் இந்த போட்டிகளை பங்கு பெற்று இதுதான் அவங்களோட முதல் பதக்கமாக பார்க்கப்படுது. முதல் பதக்கமும் வெண்கல பதக்கம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதே போல் நமக்கு ரெண்டாவது டைமாக தங்கம் யார் வாங்கி கொடுத்தாங்க? அதே போட்டியில் ஆடவருக்கான பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் கல இந்த பிரிவில் விள விளையாண்ட ருத்ராங்ஸ் பாட்டீல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைமாக இந்தியாவுக்கு தங்கத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. முதல் டைமாக பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் க கவர் சர்மா வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது டைமாக நமக்கு ருத்ராங்ஸ் பாட்டீல் வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வாங்கியிருக்காங்க. இதுதான் நம்ம நாட்டோட முதல் தங்கம் இந்த விளையாட்டு ப இந்த தங்கப்பதக்கம் இந்த விளையாட்டில் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஷிஃப்ட் கவர் சர்மாவுக்கும் இதுதான் முதல் பதக்கம், தங்கப்பதக்கம். நம்ம நாட்டுக்கும் இந்த விளையாட்டில் இதுதான் முதல் தங்கப்பதக்கம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ ரெண்டு பேர் நமக்கு இந்த அர்ஜென்டினாவில் நடைபெற்ற உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதலில் ரெண்டு பேரும் நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க தங்கத்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஃபிஃபா மகளிர் உலகக்கோப்பையை எந்த நாடு நடத்த உள்ளது? ஸோ நமக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு மகளிர் உலகக்கோப்பையை இங்கிலாந்து தான் நடத்த போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு, திராவிட இயக்க தலைவர் சவுந்தர பாண்டியனுக்கு மணிமண்டபம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஸோ நமக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அவருக்கு அமைக்க போகிறாங்க. நம்ம முதல்வர் அவர்கள் தான் வந்து சட்டப்பேரவையில் இதை அறிவித்தார். ஸோ பார்க்கும்போது திராவிட இயக்க தலைவர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா டபிள்யூபிஏ சவுந்தர பாண்டியன். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மணிமண்டபம். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீதி கட்சியோட முன்னோடி, நீதி கட்சியோட முன்னோடியில் ஒருவராக இருக்கக்கூடிய டபிள்யூபிஏ சவுந்தரபாண்டியனுக்கு அவரோட சொந்த ஊரான திண்டுக்கல் மாவட்டத்தில் பட்டி வீரன்பட்டியில் மணிமண்டபம் கட்டப்படும் நம்ம முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, வக்ஃபு வக்ஃபெல்லாம் பார்த்தாச்சு, அது சட்டமாயாச்சு அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ அந்த திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை வக்ஃபு திருத்த சட்டத்தின் கீழ் வக்ஃபு வாரியம் அமைக்கும் முதல் மாநிலம் எது? ஸோ நமக்கு அந்த ச திருத்தின சட்டம், நமக்கு திருத்தின மசோதா சட்டமாயிடுச்சு இல்லையா? ஸோ அதன்படி நமக்கு வக்ஃபு வாரியம் அமைக்கும் முதல் மாநிலம் எது? ஸோ நமக்கு வக்ஃபு வாரியம் அப்படின்னா என்னன்னு தெரியும். இஸ்லாமியர்களோட சொ சொத்துக்களை, அதாவது ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சொத்து, இஸ்லாமிய நிலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு போர்டு தான் பார்த்திங்கன்னா வக்ஃபு போர்டுன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து நன் அது ஒரு ட்ரஸ்ட்டு, நம்ம கொடுக்குற அந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்குற நன்கொடையை பராமரிக்கிறதுக்கான நி நிர்வாகம் பண்ணுறதுக்கு தான் அந்த வக்ஃபு வாரியம். இப்போ நாம் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுக்குறோன்னா அதை பராமரிக்கணும் இல்லையா, அதை நிர்வகிக்கணும் இல்லையா, அதை தான் நம்ம வந்து வக்ஃபு வாரியம்னு சொல்லுவோம் இஸ்லாமியர்களுக்கு. ஸோ இஸ்லாமியர்களுக்கு வக்ஃபு வாரியம்னு சொல்கிறது இப்போ ஒரு சட்ட ஒரு போராட்டமே நடந்து அது சட்டமாயிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதன்படி அந்த திருத்தன சட்டத்தின்படி யார் எந்த மாநிலம் ஃபஸ்ட் டைமாக வந்து வக்ஃபு வாரியம் அமைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு கேரளா தான். ஸோ கேரளாவில் மட்டும் எதிர்ப்பு இல்லையா அப்படின்னா அங்கேயே கடும் எதிர்ப்பு இருந்துச்சு. இந்த சட்டம் அமலாக்கத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே அங்கே பார்த்தீங்கன்னா வக்ஃபு வாரியத்தோட அந்த பீரியடு முடிஞ்சிருச்சு, டைம் பீரியடு முடிஞ்சிருச்சு, டிசம்பர்லேயே முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அந்த வாரியத்தை உருவாக்க முடியாமல் மறுபடியும் வந்து ரினியூவல் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து சட்டம் இன்னும் அமலுக்கு வரல. ஆனால் அமலுக்கு வ வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநிலம் முதல் டைமாக வக்ஃப் வாரியம் அமைக்குது நாட்டிலேயே அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ தகவல் பார்க்கும்போது வக்ஃப் திருத்த வக்ஃப் திருத்த சட்டத்தின் அடிப்படையில் முதல் மாநிலமாக முதல் முதல் மாநிலமாக புதிய வக்ஃப் வாரியத்தை கேரளா அரசு தான் அமைக்க உள்ளது. காரணம் என்ன அப்படின்னா வக்ஃபு திருத்த சட்டத்தின்படி மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தற்போதைய வக்ஃபு வாரியங்கள் அவற்றோட பதவிக்கால முடிவு வரை பொறுப்பை தொடரலாம். இப்போ வந்து இன்னும் சட்டம் அமலுக்கு வரல, அவங்களோட பதவிக்காலம் வக்ஃபு வாரியத்தோட பதவிக்காலம் எவ்வளோ நாள் இருக்கும் அந்த அடிப்படையிலேயே அதுக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோமோ அந்த அடிப்படையிலேயே அந்த வக்ஃபு வாரியங்கள் செயல்படலாம். ஸோ முடிஞ்சிருச்சு, அந்த டைம் பீரியட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ புதுசாக மறுபடியும் வக்ஃபு வாரியங்கள் அமைக்கிறவங்க இப்போ புதிய சட்டத்தின்படி தான் அமைக்கணும். ஸோ இவங்களுக்கு கேரளாவுக்கு வக்ஃப் வாரியத்தோட பீரியட் டிசம்பர்லேயே முடிஞ்சிருச்சு, மறுபடியும் அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ அமைக்க போகிறாங்க. ஸோ அப்படி அமைக்கும் போது புதிய சட்டத்தின்படி தான் அமைக்க முடியும். ஸோ அதனால தான் நமக்கு முதல் டைமாக முதல் மாநிலமாக திருத்தப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டியது கட்டாயமாயிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதனால தான் இவங்களோட கேரளாவோட வக்ஃப் வாரியத்தோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ சட்ட புதிய சட்டம் அமலுக்கு முன்னருக்கு அமலுக்கு முன்னாடியே இது அவங்களோட டைம் பீரியட் முடிஞ்சதுனால அவங்க வந்து ஃபஸ்ட்டாக வந்து இந்த வக்ஃப் வாரியத்தை புதிய சட்டத்தின் கீழே அமைக்கிறாங்க. ஸோ நமக்கு வக்ஃப் திருத்தத்தை பற்றி மறுபடியும் ஒரு டைம் ரி ரிமைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சட்டம் திருத்தப்பட்ட அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சோட வக்ஃபு சட்டத்தை திருத்த சட்டம் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சு திருத்த சட்டம். இது என்னன்னு நம்ம பார்த்தோம். இந்த வக் இந்த வட் வக்ஃபு திருத்த சட்டமானது வக்ஃபு வாரியங்களில் முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களை நியமிக்க வழிவகை செய்கிறதுன்னு பார்த்துருப்போம். முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்கள் ரெண்டு பேர் இருக்கணும், பெண்கள் அதில் இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஆண்டுக்கு அதாவது அந்த நிறுவன அந்த தொண்டு நிறுவனத்துக்கு கொடுக்கக்கூடிய அதாவது அமௌண்ட்டெல்லாம் சொத்தெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறைஞ்சபட்சம் அஞ்சு ஆண்டுகளாவது அந்த இஸ்லாத்தை வந்து அவங்க பின்பற்றிருக்கணும். அந்த தொண்டு இஸ்லாமியரோட தொண்டு நிறுவனத்துக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னாவே இந்த சட்டம் திருத்தப்பட்ட சட்டம் என்ன சொல்லுது, குறைஞ்சபட்சம் அஞ்சு ஆண்டுகளாவது அவங்க இஸ்லாத்தை பின்பற்றிருக்கணும்னு சொல்லுது. அப்போ தான் வந்து வக்ஃபுக்கு வந்து அவங்க நன்கொடையை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. அது போலவே நமக்கு வக்ஃபு சொத்துக்களை ஒரு லட்சத்துக்கு மேலே வருமானம் வந்துச்சு அப்படின்னா அந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா அரசால் நியமிக்கப்படும்னு சொல்லியிருக்கு. ஸோ தணிக்கையாளர்களாக த அரசால் நிர்ணயிக்கப்படும், அதாவது அரசால் நியமிக்கப்படும் த தணிக்கையாளர்களால் தணிக்கைக்கு உட்படுத்தப்படும்னு சொல்லியிருக்கு. ஸோ இது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும், அந்த ஒரு நிலத்தை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா அந்த மாவட்ட ஆட்சியரின் கீழே தான் அதை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட திருத்தங்கள் நாம் அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் பண்ணியிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சை திருத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் பண்ணியிருப்போம். இதுக்கு தான் நாடு முழுக்க நமக்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்போ அது சட்டமும் ஆயிடுச்சு. ஸோ அதை முதல் டைமாக அந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர்றது, சட்டத்தை அந்த சட்டத்தின்படி வாரி அமைக்கிறது முதல் மாநிலம் கேரளா. நெக்ஸ்ட்டு சீக்கிய புத்தாண்டு. நமக்கு சீக்கிய புத்தாண்டு கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஸோ சீக்கிய கி புத்தாண்டு பார்த்தீங்க அப்படின்னா பைசாகி விழான்னு சொல்லுவோம். சீக்கிய புத்தாண்டை நம்ம பைசாகி விழான்னு சொல்லுவோம். எதுக்காக பைசாகி விழாவை இப்போ நாம் பார்க்குறோன்னா, பாகிஸ்தானில் நடைபெறக்கூடிய இந்த பைசாகி விழாவுக்கு பங்கேற்கிறதுக்காக இந்திய யாத்ரிகள் நம்ம கோயிலுக்கு போ பிரயாணம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பங்கேற்கும் வகையில் அந்த பாகிஸ்தான் அரசாங்கம் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான விசாக்களை வழங்கியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் பார்க்குறோம். சி சிக் சீக்கிய புத்தாண்டு அப்படின்னா பைசாகி விழாவை தான் நம்ம வந்து சீக்கிய புத்தாண்டுன்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உள்ள மத வழிபாட்டு தலங்களுக்கு இரண்டு நா இரண்டு நாட்டு மக்களும் வந்து பரஸ்பரமாக செல்வதற்கு எந்த ஒரு தங்கும் தடை இல்லாமல் அவங்க போயிட்டு வர்றதுக்காக அதை நடைமுறை கொண்டு வரதுக்கான ஒப்பந்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இரு நாடுகளுக்கிடையே போடப்பட்டுச்சு. ரெண்டு நாடுகளுக்கும் இடையே அதாவது வழிபாட்டு தலங்களுக்கு மக்கள் பரஸ்பரமாக போயிட்டு வர்றதுக்காக ஒரு சட்டம் வந்து ஒப்பந்தம் வந்து போடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற அந்த ஆண்டில் ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டிருந்தது. இந்த மக்கள் வந்து தடை இல்லாமல் போயிட்டு வர்றதுக்காக ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டது. அதன்படி ஆறாயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான விசாக்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு நம்ம இந்திய மக்களுக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ அது மட்டும் இல்லை, இது சீக்கிய புத்தாண்டாகவும் பார்க்கப்படுது. ஸோ அது என்னவா எந்த விழாவாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்குறோம். ஸோ த பாகிஸ்தானில் நடைபெறக்கூடிய சீக்கிய புத்தாண்டை நாம் பைசாகி பைசாகி விழா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்காக நம்ம இந்தியர்கள் அங்கே போக போகிறாங்க. அதில் சார்குல் எதுக்காக பார்த்தோம்? ஜார்க்கண்டோட புத்தாண்டுன்னு பார்த்துருப்போம். குடிபட்வா மகாராஷ்டிராவோட புத்தாண்டுன்னு பார்த்துருப்போம். ரோங்காலி பிகு அஸ்ஸாமோட புத்தாண்டுன்னு பார்த்துப்போம் பார்த்துருப்போம். ஞாபகப்படுத்திக்கலாம். ராம் சகாய் பாண்டே கீழ்கண்ட எந்த துறையைச் சேர்ந்தவர்? ஸோ ராம் சகாய் பாண்டே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு நாட்டுப்புற நடன கலைஞர். அவர் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயது, அவர் மறைஞ்சிட்டார். ஸோ அதுக்காக பார்க்குறோம். இவர் வந்து உல சிறந்த நாட்டுப்புற நடன கலைஞர் அப்படிங்கிறதுக்காக நாம் இவரை பார்க்குறோம். ஸோ ராம் சகாய் பாண்டே பார்த்தீங்க அப்படின்னா ராய் அப்படின்னு சொல்லக்கூடிய நடனம், நாட்டுப்புற நடனம். ஸோ இந்த நடனத்துக்காக அவரோட சிறப்பை பாராட்டி நமக்கு வந்து பத்மஸ்ரீ பட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிடச்சிருக்கு. நம்ம நாட்டோட பத்மஸ்ரீ பட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நிருத்திய சிரோமணி நிருத்திய சிரோமணி அப்படிங்கிற உயர்ந்த அவார்டையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், இந்திய அரசு கொடுத்துருக்கோம். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா மறைஞ்சிட்டாரு. ஸோ ராம் சகாய் பாண்டே யார்? நாட்டுப்புற நடன கலைஞர். அவர் வந்து காலமாயிட்டார். ராய் அப்படிங்கிற பிரிவில் அந்த இதில் அவர் அவரோட அந்த நடனத்தை வந்து உலகளவில் உலகளாவிய அங்கீகாரத்துக்கு உயர்த்தியிருக்காரு அந்த நடனத்தை. ஸோ அதுக்காக நம்ம வந்து பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருக்கோம். நிருத்திய சிரோமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்த அவார்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், So city key of honour விருதை பெற்றவர் யார்? So city key of honour விருதை பெற்றவர் நமக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள். ஸோ அவங்க வந்து போர்ச்சுகலுக்கு பயணம் போயிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம் செய்தித்தாள்களில். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்திய ஜனாதிபதி அவர்கள் திருமதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு போர்ச்சுகலோட லிஸ்பன் போர்ச்சுகல் பகுதிக்கு லிஸ்பனுக்கு போயிருந்தாங்க. ஸோ அங்கே லிஸ்பனோட மேயரால் அவங்களுக்கு வந்து இந்த சிட்டி கீ ஆஃப் ஹானர் விருது கிடச்சிருக்கு. ஸோ நம்ம எதுக்காக அங்கே போனாங்க, நம்ம நம்ம திரௌபதி முர்மு அவர்கள் எதுக்காக போர்ச்சுகலுக்கு போயிருக்காங்க அப்படின்னா இரு நாடுகளுக்கும் ஐம்பது ஆண்டுகால உறவுகளை சிறப்பிக்கிறதுக்காக போயிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒத்துழைப்பை விரிவுபடுத்தும் பகுதிகள் எது எதில் நம்ம ரெண்டு நாடுக்கும் ஒத்துழைப்பை வந்து விரிவுபடுத்துகிறாங்க அப்படின்னா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பாதுகாப்பு ஒத்துழைப்பு, தகவல் தொழில்நுட்பம், ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பு, ஆராய்ச்சி மற்றும் கல்வி, கலாச்சார பரிமாற்றம், இதில் எல்லாம் வந்து நம்ம இரண்டு நாடுகளுக்கான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துகிற பகுதி ஒத்துழைப்பை விரிவுபடுத்துறதுக்காக போயிருக்காங்க. ஸோ இரு நாடுகளுக்கும் நமக்கு ஐம்பது ஆண்டு கால உறவுகள் இருக்குது. இதை கொண்டாடுறதுக்காகவும் இந்த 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 ஒத்துழைப்புகளெல்லாம் விரிவுபடுத்துறதுக்காகவும் அவன் வந்து திரௌபதி முர்மு அவர்கள் போயிருந்தாங்க போர்ச்சுகலுக்கு. ஸோ போர்ச்சுகலோட ஜனாதிபதி யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். Marcelo Rebelo de Sousa de Sousa Marcelo Marcelo Rebelo de Sousa இதுதான் வந்து ஜனாதிபதி. போர்ச்சுகலோட ஜனாதிபதியோட பேர் நமக்கு மார்செலோ ரெபெலோ டிசோசா. இவங்களுக்கு இவங்களை மீட் பண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து நான் கீ ஆஃப் அதாவது சிட்டி கீ ஆஃப் ஹானர் விருதை வந்து அந்த போர்ச்சுகலோட மேயர், லிஸ்பனோட மேயர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன என்னதுக்காக போயிருந்தோம், இரு நாடுகளுக்கும் ஐம்பது ஆண்டு உழவு ஐம்பது ஆண்டு கால உறவுகளை மேம்படுத்துறதுக்காக போயிருந்தோம். அதில் எது எது நம்ம விரிவுபடுத்தியிருக்க ஒத்துழைப்பில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பாதுகாப்பு, தகவல் தொழில்நுட்பம், ஸ்டார்ட் அப்பு, ஆராய்ச்சி மற்றும் கல்வி, கலாச்சார பரிமாற்றம், இதெல்லாம் வந்து நம்ம அங்கே ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வரோம்னு சொல்லி இரண்டு நாடுகளும் பேசியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டின் பசுமை பரபரப்பை எத்தனை சதவீதமாக உயர்த்த பசுமை தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்டது? ஸோ நமக்கு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. பசுமை தமிழ்நாடு இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது முப்பத்தி மூணு சதவீதமாக உயர்த்துறதுக்காக தமிழ்நாட்டோட பசுமை பரப்புனா காடுகள் அது பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீதமாக உயர்த்துறதுக்காக இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதமாக இருந்துச்சு. இப்போ முப்பத்தி மூணு சதவீதமாக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நமக்கு பொன்முடி அவர்கள் வனத்துறை அமைச்சர் இருக்காங்களே அவங்க வந்து நமக்கு சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இதை பார்க்குறோம். ஸோ தமிழ்நாடோட பசுமை பரப்பை இருபத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து முப்பத்தி மூணு சதவீதமாக உயர்த்துற நோக்கத்தில் இந்தியாவிலேயே முதல் முறையாக நமக்கு பசுமை தமிழ்நாடு இயக்கத்தை நம்ம மாநில அரசு தான் தொடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதை தொடங்கியிருக்கு. ஸோ எதுக்காக அப்படின்னா சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், புவி வெப்பமடைதை தடுக்கிறது, பசுமை பரப்பை அதிகரித்து காலநிலை, அதாவது காடுகளை அதிகரித்து காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் விளைவை கட்டுப்படுத்துறது. ஸோ அதுதான் இந்த பசுமை இயக்கத்தோட இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதன்படி நமக்கு பத்து ஆண்டுகளில் இரநூத்தி அறுபத்தஞ்சு கோடி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு கோடி மரக்கன்றுகள் நடத்துக்கு திட்டமிட்டு திட்டமிட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இதில் பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது இந்த திட்டத்தின்படி இரநூத்தி அறுபத்தஞ்சு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கணும். ஸோ அதுக்கான இலக்கு தான் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அதுபடி நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ஆண்டுகளில் மட்டும் எத்தனை மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கு அப்படின்னா பத்து புள்ளி எண்பத்தி ஆறு நடப்பட்டிருக்கு. இரநூத்தி அறுபத்தி அஞ்சு மரங்கள், அது இரநூத்தி அறுபத்தஞ்சு கோடி மரங்கள் நடணும் பத்து வருஷத்தில் அப்படிங்கிறது ஒரு இலக்கு. அதன்படி கடந்த ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூன்று ஆண்டுகள் காலகட்டத்தில் பத்து புள்ளி எண்பத்தி ஆறு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கு. இது நமக்கு பொன்முடி அவர்கள், அமைச்சர் பொன்முடி, வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கான தகவல்களோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த தகவல்களெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.